அரசியல் பிரவேசம் தொடர்பாக சூசக கருத்துக்களுடன் ட்விட்டரில் நடிகர் கமல் வெளியிட்ட கவிதை வடிவ விளக்கத்திற்கு அரசியல் கட்சியினர் பலரும் பதிலளித்துள்ளனர். இது தொடர்பான பேட்டிகளை தற்போது பார்க்கலாம்.
இது ஜனநாயக நாடு, நீங்களும் கூட அரசியல் பேசலாம். அதில் எந்த விதமான அரசியல் பேசுவதற்கு எல்லாருக்குமே வந்து கருத்து சுதந்திரம் உள்ள நாடு இது. எனவே யார் வேண்டுமானாலும் அரசியல் பேசலாம், யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். ஆனால் இறுதி எஜமானர்கள் என்று சொன்னால் மக்கள் தான். மக்கள் தான் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். அந்த மக்கள் அங்கீகாரம் எங்களுடைய அம்மாவுக்கு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, எங்களுடைய புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு.
அவர் வந்து தனது எண்ணத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கு எங்கள் அமைச்சர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. அதனால அதை வந்து திரும்ப திரும்ப அதை நீங்கள் மீடியாவில் அதை வந்து அதை பெரிதாக்கிட்டு இருக்கீங்க.
முதல்வர் பதவியிலே உட்கார்பவர் எப்படி இருக்க வேண்டுமென்றால் அச்சமில்லாமல் முதுகெலும்போடு செயல்படக்கூடியவராக இருக்கணும். இந்த விஸ்வரூபம் படம், அதுக்கு இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்த பொழுது அழுது அரற்றி புலம்பி நான் இந்த நாட்டை விட்டே ஓடிப்போ போகிறேன் என்று சொன்ன முதுகெலும்பில்லாத கோழை அவர் நாளைக்கு முதலமைச்சரான தமிழ்நாடுடைய கதி என்னவாகும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதனால் அவர் ட்வீட்டில் முடிவெடுத்தால் முதல்வருங்கிறார். அது முடிவு எடுத்தாலும் இவரால் ஒரு காலம் முதல்வராக வர முடியாத காரணம் முதுகெலும்பற்ற கோழையை மக்கள் ஏற்க மாட்டார்கள்.
அத்தைகளுக்கு மீசை முளைக்கட்டும், பிறகு சித்தப்பா என்று அழைக்கலாம்.
நண்பர் ரஜினிகாந்த் அவர்களோ கமலஹாசன் அவர்களோ யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். மக்கள் ஆதரித்தா முதலமைச்சராக வரலாம். அது மக்கள் தான் முடிவு செய்யணும். கட்சி ஆரம்பிக்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்குது. அப்படி அவர் ஆரம்பிப்ப ஆரம்பித்தாரானால் அதுவும் வரவேற்புக்குரியது. தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் வரவேற்கிறேன். ஏன்னா அவங்க அப்பாவே ஒரு காங்கிரஸ் தியாகி. அவர் சுதந்திர போராட்டத்தை, கமலஹாசன் அவருடைய தந்தையார் சுதந்திர போராட்ட தியாகி, ராமநாதபுரத்தை சார்ந்தவர், பரமக்குடியை சார்ந்தவர், தமிழ்நாட்டை சார்ந்தவர். இங்கே வந்து தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்டத்துக்காக போராடின ஒரு தியாகியுடைய மகன் கமலஹாசன். அதனால் எல்லாருக்கும் இருக்கிற உரிமை அவருக்கும் இருக்குது. அதனால் கமலஹாசன் அவர்களோ ரஜினிகாந்த் அவர்களோ யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்தால் வரவேற்போம், நல்லது தான்.
கமலஹாசன் மீது எனக்கு மாறுபட்ட கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் ஜிஎஸ்டி வரியை குறைப்பதற்காக நான் முதல்ல குரல் கொடுத்த அடுத்து அவராது வாயை திறந்தாருன்னு சொன்னேன். அவரு கூட என்ன சொல்றாரு, மாநில அரசு கேளிக்கை வரியை குறைக்கணும், மத்திய அரசு ஜிஎஸ்டி வரியை குறைக்கணும் ஏன் ஸ்ட்ராங்கா சொல்ல மாட்டேங்கிறாரு? அதான் நான் கேட்டேன். பூனையை பூட்ஸ் காலால எட்டி உதைப்பீங்க, ஆனா புளிய பார்த்தா பொசுக்குன்னு போவீங்களா? ஏன் மத்திய அரசு எதுக்கிறதுக்கு என்ன பயம்?